டாஸில் ஏமாந்துவிட்டோம், பவர் பிளேவிலேயே ஆட்டம் முடிஞ்சு போச்சு, புலம்பிய rishabhpant. ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி அணி தோல்வியடைந்ததற்கான காரணம் குறித்து கேப்டன் rishabhpant விளக்கம் அளித்துள்ளார். டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் ஹைதராபாத் அணி அறுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய ஹைதராபாத் அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்தி ஆறு ரன்கள் குவித்தது. சிறப்பாக விளையாடிய travishead, abhisheksharma இருவரும் பவர் பிளே ஓவர்களிலேயே விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். இதன்பின் களமிறங்கிய டெல்லி அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்களில் நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து டெல்லி அணி ஆல் அவுட் ஆகியது. டெல்லி அணி தரப்பில் சிறப்பாக ஆடிய மெக்குர்க் பதினெட்டு பந்துகளில் அறுபத்தி ஐந்து ரன்கள் விளாசினார். அதேபோல் ஹைதராபாத் அணி தரப்பில் தமிழக வீரர் நடராஜன் நான்கு ஓவர்களில் பத்தொன்பது ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து பதினான்கு டாட் பால்கள் உட்பட நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்த போட்டியில் அடைந்த தோல்வி குறித்து டெல்லி அணி கேப்டன் rishabhpant பேசுகையில், டாசிங் பவுலிங் செய்வதாக முடிவெடுத்த பின் பனிப்பொழிவு வரும் என்று நினைத்திருந்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை போல் எந்த பனிப்பொழிவும் வரவில்லை. ஆனால் நாங்கள் ஹைதராபாத் அணியை இருநூற்றி இருபது முதல் இருநூற்றி முப்பது ரன்களுடன் நிறுத்தியிருந்தால் எங்களுக்கு வெல்வதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். என்னை பொறுத்தவரை பவர் பிளே பேட்டிங் தான் மிகப்பெரிய மாற்றமாக அமைந்தது. ஏனென்றால் நூற்றி இருபத்தி ஐந்து ரன்களை விளாசினார்கள். அதன் பின் அவர்களை கட்டுப்படுத்தும் முயற்சியில் மட்டுமே ஈடுபட முடிந்தது. அதேபோல் நாங்கள் பேட்டிங் செய்யும் போது பிச்சில் பந்து நன்றாக நின்று வந்தது. இருநூற்று அறுபது முதல் இருநூற்று எழுபது ரன்களை சேஸ் செய்ய வேண்டிய தேவை இருக்கும் என்று நினைத்திருக்கவில்லை. இதுபோன்ற நேரங்களில் தொடர்ச்சியாக ரன் சேர்க்க வேண்டும். அடுத்தடுத்து வரும் போட்டிகளில் கூடுதல் திட்டங்களுடன் தெளிவான மனநிலையுடன் களமிறங்க வேண்டும். மெர்குர்க் சிறந்த இன்னிங்ஸை ஆடினார். ஒரு அணியாக இதுபோன்ற வீரர்களிடமிருந்து இப்படியான ஒரு இன்னிங்ஸ் தேவைப்படுகிறது. அடுத்தடுத்த போட்டிகளில் சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகளை சரி செய்வோம் என்று தெரிவித்துள்ளார்.